தமிழகத்தில் எந்தெந்த தேதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக போகுது. தேதிகள் முதற்கொண்டு நம்ம அறிவிக்க போகிறோம். ஏற்கனவே நமக்கு மழை பெய்யாம கிடையாது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், அதே மாதிரி கடலோர மாவட்டத்துல கூட சில இடங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமானது நம்ம பார்த்தோம். இனி வரப்போகிற நாட்களிலும் கனமழையானது ரொம்ப அதிகமா இருக்கும். இன்று முதல் ஒரு சில மாவட்டத்துல கனமழையினுடைய தீவிரம் அதிகமா இருக்க போது இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாளும் நல்ல மழை வாய்ப்பு இருக்கும். முதலாவது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நமக்கு மிக கனமழைக்குள்ள நம்ம போக போகிறோம். இது வரைக்கும் மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் பதிவாச்சு. இனி வரும் நாட்கள் ஒரு மிக கனமழை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுல குறிப்பா கடலோர மாவட்டங்கள்லாம் அதிகமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். எந்தெந்த நேரங்கள்ல நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல நல்ல ஒரு அதிக மழை பொழிவாக எதிர்பார்க்க முடியும். கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்ல, உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி என பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைந்தே காணப்படும். வருகிற செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரையும் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க வாய்ப்பு. அதாவது இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் நமக்கு மழை கிடைக்கும். அதுக்கப்புறமா அடுத்த எந்த தேதிகள்ல மழை ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னா செப்டம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா மாவட்டங்களிலும் இந்த தேதிகள்ல நமக்கு தீவிரமாக இருக்கும். அதனால தேதிகள் நீங்க மறக்காம குறித்து வைத்துக் கொள்ளுங்க. சொல்லக்கூடிய தேதிகள்ல கண்டிப்பாக மழை உண்டு. சில இடத்துல கனமழை பெய்தாலும் சில இடத்துல மிக கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக புரட்டி போடும். முதலாவதாக நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். வருகிற செப்டம்பர் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை இருக்கக்கூடிய நாட்கள்ல மிக கனமழையும், இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் இரவு மற்றும் நள்ளிரவிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க போகிறது. பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை கணிசமாக அதிகரித்து காணப்பட்டாலும் நள்ளிரவில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க போகுது. மழையெல்லாம் வராதுன்னு மட்டும் சாதாரணமா விட்டுறாதீங்க. கண்டிப்பாக மழை உண்டு. இதுவரை பெய்ததெல்லாம் ஒரு கனமழை தான். ஆனா இனி வரும் நாட்கள் பெய்யக்கூடிய மழை பொழிவு தான் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. பெரும்பாலான பகுதிகள் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல கனமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அடுத்ததாக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை நான்கு மாவட்டங்களிலும் இரவு நள்ளிரவில் பரவலாக மழை வாய்ப்பு அதிகரிக்கும். நேற்றைய தினங்கள்ல கூட நமக்கு சில இடங்கள்ல மழை வந்து பதிவானது. குறிப்பா அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், போலூர், சேத்பட்டு, ஆரணி, செங்கம் உள்ளிட்ட இடங்கள், அதை தொடர்ந்து இந்த வேலூர் மாவட்டம் குடியாத்தம், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு உள்ளிட்ட நிறைய பகுதிகள், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை கிடைச்சது. ஆம்பூர், ஜோலார்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். அதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டத்திலும் நல்ல மழை கிடைக்கும். சேலம், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரத்துல எதிர்பார்க்க முடியும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில பகுதிகளில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரமும் அதிகரித்து காணப்படும். ஆகவே எல்லா பகுதிகளிலுமே பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல கனமழையானது ரொம்பவே தீவிரமாக பதிவாகும். வருகிற செப்டம்பர் மாதத்துல ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் வட தமிழ்நாட்டுல அநேக பகுதிகளில் கடுமையான மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக காணப்படும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட அனைத்து டெல்டா மாவட்டங்களிலும் இரவு நேர மழை வாய்ப்பாக பகுதியா பதிவாகும். வருகிற செப்டம்பர் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை இருக்கக்கூடிய தேதிகள்ல நமக்கு நல்ல ஒரு மழை வாய்ப்பு கனமழையாக நமக்கு தீவிரமடையும். செப்டம்பர் பதினேழு வரைக்கும் பகுதியாகவே நமக்கு டெல்டா மாவட்டங்கள்ல மழை பொழிவு அவ்வப்போது இரவு நேரத்துல ஒரு குறுகிய நேர மழை வாய்ப்பாக நம்ம எதிர்பார்க்கிறோம். நீண்ட நேர மழை பொழிவாக இல்லாம ஒரு குறுகிய நேரங்களில் மட்டுமே நமக்கு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட அநேக பகுதிகள், அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட அநேக பகுதிகள் உள் மாவட்டத்தில் எப்படி நமக்கு மழை பதிவாகிறதோ அதே போல தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் அநேக பகுதிகளில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் நமக்கு வந்து தீவிரம் அடையும். குறிப்பா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் இந்த மூன்று மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக நல்ல மழை கிடைத்து வருது. சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம் மழை ரொம்ப குறைவாக இருக்கிறதா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, ஏன்னா இனி வரும் நாட்கள் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக மழை பொழிவு மிதமானதிலிருந்து கனமழையா இருக்கும். பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை இருக்கக்கூடிய தேதிகளில் தென் மாவட்ட பகுதிகளிலும் அநேக இடங்கள்ல கனமழையானது தீவிரமாக இருக்கும். அது வரைக்கும் விட்டு விட்டு பகுதியாகவே பரவலாக மழை கிடைக்கும்.
ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தேனி மாவட்டத்தில் அதிக மழை வந்து நல்லா பதிவாகிட்டு வருது. கம்பம், பெரியகுளம், போடி நாயகனூர் இங்கெல்லாம் நல்ல மழை பொழிவு கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. தினந்தோறும் மாலை இரவுல மழை பொழிவை நம்ம பார்க்கிறோம் தேனி மாவட்டத்துல. அதே மாதிரி கோயம்புத்தூர் தெற்கு மற்றும் நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக காணப்பட்டு வருது. அப்போ இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அதிக மழையாக காணப்படும். தென்மேற்கு பருவமழை தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் தீவிரம் அடைந்திருக்கும். ஒரு சில மாவட்டத்தில் மிதமான மழையாக கிடைத்தாலும் சில பகுதிகளில் கனமழையும் வலுப்பெற்று காணப்படும். தமிழகத்தில் செப்டம்பர் மூன்றாவது வாரத்தில் மிக கனமழையாக இருக்கும். அதான் சொல்லியிருந்தோம் இல்லையா, பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு தேதி வரைக்கும் மிக கனமழையாக நமக்கு வந்து தீவிரமாகும். அப்போ நமக்கு வந்து பத்து சென்டிமீட்டர்ல இருந்து பதிமூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். இப்போ நமக்கு பெய்யற மழையெல்லாம் வெறும் ஐந்து சென்டிமீட்டர், நான்கு சென்டிமீட்டர் மட்டும்தான் நமக்கு மழை பதிவாகியிருக்கும். ஓ-, ஓரிரு மாவட்டத்துல ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சம் பதிவாகலாம். ஆனா செப்டம்பர் மூன்றாவது வாரத்துல அப்படின்னு சொல்லி வரும்போது பத்து சென்டிமீட்டருக்கும் மேலாக நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். ஆஹ் குறிப்பா வட, வட மாநிலங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகாவிலும் பருவமழை பொறுத்தவரை தீவிரமடைந்து காணப்படுது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் அநேக இடங்கள்ல கனமழை எதிர்பாருங்க. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவினுடைய கடலோர பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்கள்ல மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக ஆரம்பிக்கும். மழை இதுவரை, ஆஹ், நமக்கு பெய்யாத பகுதிகள், தமிழ்நாட்டில் இதுவரை சரிவர பெய்யாத இடங்களுக்கும் கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் இந்த ஒரு மாதம் மட்டும்தான் தென்மேற்கு பருவமழை. அடுத்த மாதத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கிறதுனால இந்த மாதமே நமக்கு தேவையான மழை பொழிவு, போதுமான மழை பொழிவு கண்டிப்பா பதிவாகிறோம். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழையில வரக்கூடிய ஒவ்வொரு மழையும் அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்துல பெய்யக்கூடிய ஒவ்வொரு மழையும் மிக கடுமையாக வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தொடர்ந்து நீங்க இப்பொழுதே எச்சரிக்கையாகிக் கொள்ளுங்க. தொடர்ந்து நண்பர்களே லைக் பண்ணுங்க. தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது.